விநாயகப் பெருமானின் இரண்டு கொம்புகளில் ஏன் ஒரு கொம்பு உடைந்துள்ளது என்று கேட்டால் மருகணமி மகாபாரதம் எழுதுவதற்காக தன் கொம்பையே உடைத்து எழுதினார் என்று சொல்வார்கள் ஆனால் பிரம்ம வைவருத்த புராணத்தில் இதன் உண்மையான காரணம் சொல்லப்பட்டுள்ளது அதனை பற்றிதான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம் ஜமதக்கிணி முனிவரின் மகன் மகன்தான் பரசுராமர் என்பது நாம் அறிந்த விஷயமே ஒருமுறை ஆயிரம் கரங்கள் கொண்ட ஏழைய நாட்டு மன்னர் கார்த்தே என்பவன் ஜமதக்கிணி ஆசிரமத்திற்கு வந்தான் ஜமதக்கனி முனிவரை வளர்த்து வந்த காமதேனுவின் மகள் பசுவான சபலை என்ற பசுவை அம்மன்னன் கேட்டான் அதற்கு தர முடியாது என முனிவர் மறுத்துவிட்டார் இதனால் சபலை பசுவை வலுக்கட்டாயமாக இழுத்து சென்றான் கார்த்த விரி இச்செய்தியை கேள்விப்பட்ட ஜமதக்கணி முனிவர் தன் மகனான பரசுராமனிடம் இதனை பற்றி கூறினார் இதனைக் கேட்ட பரசுராமர் கடும் கோபம் கொண்டார் அதோடு கார்த்த விரி தலையை தன் கோடாரியால் துண்டித்தார் பழிக்கு பழியாக கார்த்த மூன்று மகன்கள் பரசுராமர் ஆசிரமத்தில் இல்லாத சமயத்தில் ஜமதக்கடி முனிவரை கொன்றனர் சிறிது நேரம் கழித்து ஆசிரமத்திற்கு வந்து சேர்ந்தார் பரசுராமர் அங்கு உயிரற்று கிடந்த தன் தந்தையின் உடலை பார்த்து வருந்தினார் மருதணவி இதற்கு காரணமான சத்திரியர்களின் இருபத்தொரு தலைமுறையினரின் தலையையும் நான் கோளாரியால் அறுத்துக் கொள்வேன் என்ற சபதத்தை எடுத்தார் அதுபோலவே இருபத்தொரு தலைமுறை சத்திரிய மன்னர்களையும் கொன்று குவித்தார் பிறகு தன்னுடைய குருவான சிவபெருமானுக்கு மரியாதை செய்வதற்காக பரசுராமர் கைலாயம் சென்றார் ஆனால் பரசுராமரை அங்கு உள்ளே செல்ல விடாமல் விநாயக பெருமான் தடுத்தார் மேலும் தன் தந்தை சிவபெருமான் நித்திரையில் இருக்கிறார் எனவே அவரை தற்போது பார்க்க இயலாது என்று மரியாதையுடன் விநாயக பெருமார் பரசுராமரிடம் கூறினார் ஆனால் அதனை பரசுராமர் கேட்கவில்லை மாறாக நான் இப்போதே சிவபெருமானை பார்க்க வேண்டும் என வற்புறுத்தி உள்ளே செல்ல முயற்சித்தார் இருவருக்கும் சண்டை ஏற்பட்டது இதன் மூலம் பரசுராமர் கோபம் கொண்டு விநாயக பெருமாரின் ஒரு கொம்பை தன் கோடாரியால் வெட்டினார் அந்த வெட்டப்பட்ட கொம்பு பூலோகத்தில் விழுந்தது இதனாலேயே விநாயக பெருமான் ஏகதந்தர் என்று அழைக்கப்படுகிறார் இதுவே விநாயகருக்கு கொம்பு இல்லாததன் காரணமாகும் மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் கோயில் வரலாறுகள் போன்றவற்றை தெரிந்து கொள்வதற்கு மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி